வணக்கம். பைபிளிலே உடம்போடு மறைந்த ஞானிகள் சிலரை பற்றிய செய்திகள் உண்டு. அதிலே ஏனோக்கு என்ற ஒரு மன்னன், அவனை பற்றிய ஒரு குறிப்பான சுருக்கமான செய்திகள் உள்ளன. விவிலியத்திலே எத்தனையோ மன்னர்களை பற்றி, அடியார்களை பற்றியெல்லாம் கூறப்படுகிறது. ஆனால் எல்லோரும் உடம்போடு மறைந்ததாக விவிலியத்தில் கூட செய்தி இல்லை, பைபிளில் கூட செய்தி இல்லை. 4 பேரை மட்டும்தான் இருக்கிறது. இயேசு, மேரி, எலியா, ஏனோக்கு என்ற மன்னன். ஏனோக்கு என்ற சொல்லுக்கு அர்ப்பணிப்பு என்று பொருள் என்று விவிலிய நூலிலேயே கூறப்படுகிறது. மொத்தம் 365 ஆண்டுகள் ஏனோக்கு வாழ்ந்தான், கடவுளோடு வாழ்ந்து கொண்டிருந்தான் என்று விவிலியத்திலே கூறப்படுகிறது. 365 ஆண்டுகள் வயதான போது அவன் கடவுளால் எடுத்துக்கொள்ளப்பட்டு காணப்படாது ஆயினான் என்று கூறப்படுகிறது. அதாவது அவன் உடம்போடு சென்று விட்டான், கடவுளோடு சென்று விட்டான் என்ற செய்திதான் கூறப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியை கேட்டு நம்முடைய மனதை புனிதமாக்கிக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்துவோம். வணக்கம்.